தற்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கின்றார். அவரை ஏசியன் விளையாட்டுக் கழகத்தினர் வருகை வருகை என வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றனர். මේ විතරයි හොඳ ඉන්න. හොඳ පන්දුවක් මේක බ්‍රේක් කරනවා. මේ අද
That's a good shot in the air.
உறுப்பினர் கௌரவ இரா.சாணக்கியன் அவர்களினால் கௌரவிப்பு கிண்ணங்கள் வழங்கப்பட்டு தற்போது பொன்னாடைகள்.
உண்மையிலே இந்த பிரதேசத்திலே நான் நினைக்கிறேன் 2020ஆம் ஆண்டு நான் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு முதல் முதலாவது ஒரு விளையாட்டு போட்டிக்கு நான் வந்தேன்னு சொன்னால் இந்த ஏசியன் விளையாட்டு கழகம் நடத்தின ஒரு வாலிபால் டோர்னமெண்ட் 2020ல வந்தேன். அந்த நேரத்திலே நாங்கள் வருகை தந்த பொழுது எங்களிடம் அதுக்கு முதலும் தான் குறுக்கமடத்திலே மிக முக்கியமாக ஒரு 2 இல்லாட்டி 3 கோரிக்கைகள் முன்வைத்திருந்தார்கள். ஒரு கோரிக்கை, இந்த குறுக்கமடம் கிராமத்திலே ஒரு பொதுவான ஒரு நிகழ்வு நடத்துறதுக்கான ஒரு கலாச்சார மண்டபம் இல்லாத ஒரு குறைபாடை சொல்லியிருந்தார்கள். அத்தோடு இந்த இராணுவ முகாமோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எனக்கு இன்னொரு மயானத்துக்கு போற பாதையோ இன்னொரு 3 பிரதானமான கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். நான் நினைக்கிறேன் எங்களுடைய முதலாவது பாராளுமன்ற காலப்பகுதிக்குள்ளே அதுல ஒரு கோரிக்கையை எங்களால் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருந்தது. நான் நினைக்கிறேன் மிக விரைவாக இரண்டாவது ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய மைதானத்தை இன்னும் விஸ்தரிக்க வேண்டும், எங்களுடைய பாடசாலையை மீண்டெடுக்க வேண்டும், எங்களுடைய சிறுவர் பூங்கா மீண்டும் எடுக்க வேண்டும் என்றது போன்ற காரணங்களுக்காகத்தான் இராணுவ முகாமை அகற்ற சொல்லி சொல்றோமே தவிர அவங்களோட எங்களுக்கு கோபம் பண்றதுக்காக இல்லை. இந்த இறுதி போட்டியிலே 2 கழகங்களும் ஒரு கடுமையான ஒரு காம்படிஷனுக்கு மத்தியிலே அதிலே சிறந்த கழகம் வெல்ல வேண்டும் என்று வாழ்த்தி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க பாருங்க.